தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரமபிதாவே, எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றவரே, இந்த ஜெபம் கடவுளுக்கு நன்றி தெரிவித்து வழிகாட்டுதலை கோரும் ஒரு எளிய பிரார்த்தனையாக இதோ இந்த நேரத்தில் இருக்கின்றது. ஆம் அன்பு தகப்பனே, என்னை எப்போதும் கவனித்து வரும் உமது அளவில்லாத அன்பிற்காக நன்றி கூறுகின்றேன். என் சூழ்நிலையை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று நான் வருந்தும் போது உமது கண்கள் என்னுடன் இருக்கின்றன என்பதை நம்புகின்றேன். என் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்க தாமதமானாலும் உமது வார்த்தையை நம்பி நான் காத்திருக்கின்றேன். ஆம் அன்பு தகப்பனே, கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு அமைதி இல்லாமல், ஒற்றுமை இல்லாமல், சந்தோஷம் சமாதானம் இல்லாமல் வாடுகின்ற குடும்பங்களை நீர் ஏறெடுத்து பார்த்தருளும். அவர்களின் குடும்பங்களில் ஏதாவது ஒரு அற்புதத்தை நீர் செய்து உமக்கு அவர்கள் சாட்சியம் பகரும் வாழ்வு வாழ நீர்தாமே உதவி செய்தருள வேண்டும்.